Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Chennai தலைமைச் செயலகத்தில் வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த நேரலையை பார்க்கலாம்.
கடந்த ஆண்டு கடந்த ஆண்டே ஒரு திட்டமிடுவார்கள். இந்த ஆண்டுக்கு இவ்வளவு, இந்த ஆண்டு உற்பத்தி ஆகும், இந்த ஆண்டு நெல் உற்பத்தி ஆகும் என்று கணக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல டிபிசி கொள்முதல் நிலையங்கள், அதே போல் கொள்முதல் செய்கின்ற மூட்டை தூக்குகின்ற கூட்டை மூட்டை தூக்குகின்ற ஆட்கள் முதற்கொண்டு திட்டமிட்டு செயல்பட வேண்டும். ஆக இப்போ அதிகம் அதிகமான உற்பத்தி செய்வ இன்னும் சொல்ல போனால் முன்னெல்லாம் வந்து இப்போ மேட்டூர் அணை திறந்த பிறகு தண்ணீர் திறப்ப திறந்த பிறகு காலம் கடந்த காலத்தில் மேட்டூர் அணை திறப்பது என்பது காலங்காலம் கடந்து காலங்கடந்து செய்யப்படும். இப்போ மேட்டூர் அணை இப்போ இப்போ ஜூன் பன்னிரெண்டாம் தேதி திறக்கப்படுகிற காலத்தால் ஆக போ அதே போல் கூடுதலாக மின்சார வசதி, இலவச மின்சாரம் கூடுதலாக இந்த ஆண்டு கூடுதலாக இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் மின் இணைப்புகள் கொடுக்கப்பட்டு அதன் பலனாக அங்கே இங்கே மின் மோட்டார் மூலமாக விவசாயம் செய்கின்ற ஒரு வாய்ப்பு ஏற்பட்ட காரணத்தால் அந்த அடிப்படையில் இப்போ நெல்லுடைய கொள்முதல் அதிகமாக உற்பத்தி செய்யப்பட்டு இப்போது இந்த அந்த அளவுக்கு உடைய கட்டுமான பணிகள், அதனால கட்டுமானம்னா இது போன்ற அடிப்படை வசதிகள்லாம் மேம்படுத்தப்பட்டு ஒரு டிபிசியில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு மே டிபிசிகள் இப்போ திறந்திருக்க திறக்கப்பட்டிருக்கின்றது. திறந்து வைத்து அதன் மூலமாக இப்போது விவசாயியுடைய நெல்லை வாங்க உற்பத்தி செய்த நெல்லை கொள்முதல் செய்யப்படுகிறது. இப்போ கடலூர் மாவட்டத்தில் முழுமையாக எடுத்தாச்சு. அதே போல் மயிலாடுதுறை மாவட்டத்திலும் நெல் கூடுதலாக எடுத்தாச்சு. ஆக இப்போது இப்போ இப்போது திருவாரூர் மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட கொஞ்சம் இருப்பு இருக்கிறது. அதுவும் ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது.
சார்
சொல்லுங்க.
சார் கடந்த ஆண்டை விட இந்த வாட்டி வந்து குறுவை சாகுபடி வந்து பதிமூணு மடங்கு அதிகமா விளைஞ்சிருக்குன்றாங்க.
ஆமாம்.
ஸோ அது வந்து ஒரு விவசாயிகளுக்கான ஒரு பெரிய வரப்பிரசாதம் இருந்தாலும் பதிமூணு மடங்கு அதிகமா விளைஞ்ச இந்த குறுவை சாகுபடி வந்து பெரும்பாலும் மழைகள்ல மாட்டக்கூடிய அபாயம் எப்பவுமே இருக்கும்.
ம்
குறுவைனாலே மழைக்கான பாதிப்பு தான் சார்.
ம்
அந்த பதிமூணு மடங்குக்கு அதிகமா விளைஞ்சதுக்கான அந்த குடோன் ஏற்பாடுகள் இல்லைன்றதுதான் இப்ப குற்றச்சாட்டா இருக்கு. ஏன்னா நீங்க சொல்ற எழுநூறு மூட்டை ஐநூறு மூட்டைன்றது வழக்கமா இருக்கிறது சார். பதிமூணு மடங்குங்கும் போது அதுக்கான குடோனும்
இப்போ அதுக்கு இப்போ வந்து இப்போ இப்போ கூடுதலாக குடோனர் இப்போ இப்போ நெல் இப்போ இந்த கரும்பு துறையில் இருக்கின்ற கரும்பு ஆலையில் இருக்கின்ற குடோன்கள் இப்போது அதுவும் பயன்படுத்துவதற்கு உத்தரவிட்டு அதுக்கு அந்த நெல்லை எங்கள் ஷிப் சக்கரை ஆலையுடைய குடோனில் இப்போது நெல்லை அடுக்கி வைக்கப்படுகிறது. அதே போல் மார்க்கெட்டிங் கமிட்டி மூலமாக இருக்கின்ற குடோன்களையும் இப்போது நெல் மூட்டைகளை அங்கே பாதுகாப்பாக வைக்கின்ற வைக்க வைக்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட நூற்றி நூற்றி நாற்பது ஆரம்பங்களில் ஆரம்பங்களில் பெரும் நெல் மூட்டைகளை அடுக்கின்ற பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். இது எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கூடுதலாக விளைந்த நெல்லை இப்போ கூடுதலாக இது போல். அதே போல் இன்னும் சொல்ல போனால் இப்போ லாரி, இன்னும் சொல்ல போனால் திருவாரூரில் இருக்கிறது காரணமே லாரி அது அதிகமான தேவைக்கு அதிகமான லாரிகள். இப்போ நீங்களே சொல்கிறீங்க, இப்போ அது அதிகமாக நெல் விளைஞ்சிச்சு, அதிகமான இப்போ இடம் இல்லை, அது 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 ஷிஃப்டாக இருக்குது, அது ஷிஃப்ட்டு.
அதிகமா விளைஞ்சிருக்கு.
அதே போல் இப்போ தே இன்னும் சொல்லப்போனால் வடகிழக்கு மழை மழை தொடங்கி தொடங்கி அது கிட்டத்தட்ட பத்து இருபது நாட்கள் ஆகும் மழை பெய்யுது. நம்முடைய நேரமாக தொடங்கின அன்றைக்கே மழை தொடங்க ஆ ஆ
ஆமா சார். பணியாளர்களும் குறைவா இருக்கிறதுனால வந்து பணியாளர்கள் வந்து டிபிஎஸ்ல பிடிக்கிறதுக்கான பணியாளர்கள் தான் கொண்டு போய் அங்க இறக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க சார்.
ம் அதெல்லாம் இப்போ இப்போ கிராமத்தில் ஒவ்வொரு வில்லேஜ்லையும் இப்போ தேவையான பணியாளர்கள் இருக்கின்றார்கள்.
ஸோ அதனால பாத்தீங்கன்னா அதனாலதான் டிலே ஆகுதுன்றாங்க சார்.
அதில் அதில் இல்லை அதெல்லாம் இப்போ பணியாளர்கள் தேவையான பணியாளர்கள் இருக்கின்றார்கள். தேவையான இப்போ டிபிசி திறக்கப்படுகிறது, தேவையான அதுக்குரிய அந்த அந்த மிஷின்களும் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஊரில் ரெண்டு தேவை, ஒரு மிஷின் வேண்டாம் ரெண்டு மிஷின் போடுறது. ஒரு மிஷினுக்கு ஆயிரம் மூட்டை பிடிக்கலாம், ரெண்டு மிஷின் போட்டால் ரெண்டாயிரம் மூட்டை பிடிக்கலாம். அதையும் அதுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டு துரிதமாக படுகிறது. ஆக நீங்களே சொல்றீங்க, திடீர்னு மழை பெஞ்சு திடீர்னு மழை வந்துடுச்சு. மழையும் இப்போ இப்போ அளவு திடீர்னு மழை வந்த காரணத்தால் இப்போ ஒரு இது போல் ஒரு த கொஞ்சம் தடுமாற்றம் தான் வரும். அது மழை இயற்கை இயற்கை இயற்கையை வந்து இன்னும் சொல்ல முடியாது, குறை சொல்ல முடியாது.
ஈரப்பத நெல்
ஈரப்பதம் நெல்லை பொறுத்தவரை நாம் கொள்முதல் செய்கின்றதை இதுவரை பா எல்லா நெல்லையும் கொள்முதல் செய்தாச்சு. ஆக ஈரப்பதத்தில் நடைபெறும் போது அதுக்கு ஒன்றிய அரசுடைய பர்மிஷன் வேண்டும். அது அனுமதி கேட்டு துறையின் சார்பாக அனுமதிக்கு அங்கே அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆக கொள்முதல் நிலை பதினெட்டு சதவீதத்திலிருந்து இருபத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை அரசு சார்பாக வைக்க முன் வைக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த ஆய்வுக்குழுவுக்கு நம்ம வந்து பர்மிஷன் கேட்டிருக்கோமா சார்? வந்து ஆய்வு பண்றதுக்கு.
அதுக்கு தான் இப்போ அவங்க அவங்க ஆய்வுக்குழுனா இப்போ கேட்டதுக்கு பிறகு அவங்க ஆய்வுக்குழு அனுப்ப இப்போ இன்னும் இந்த மழை ஒரு மழை தான் ஃபஸ்ட்டு மழை பெஞ்சிருக்கு. இன்னும் தொடர்ச்சியாக இந்த பருவ வடகிழக்கு பருவமழை அதிகமாக அதிக மழை வரவே உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இதுக்கு கடந்த வாரம் கடந்த கடந்த வாரம் கடந்த முதலமைச்சர் அவர்கள் காணொலி மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவர்களெல்லாம் அழைத்து அந்த துறையை சிவில் சப்ளை கார்பரேஷன் அதையும் அழைத்து அக்ரி வேளாண் துறை அதிகாரிகளையும் காணொலி மூலமாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தனால அளவுக்கு திடீர் தாக்கம்னு சொல்லலாம். அதை இருக்கிற இருக்க இருக்கப்பட்டது.
சார், இந்த தாமதத்துக்கு காரணம் வந்து மத்திய அரசு இல்ல இல்ல சார், இல்ல அதாவது துறை அமைச்சர் என்ன செறிவூட்டப்பட்ட அரிசிக்கான கலப்பதற்கான ஒப்புதலை வந்து மத்திய அரசு கொடுக்காததுனாலதான் இந்த அரிசியை வந்து கொண்டு போய் குடோன்களை வைக்கிறதுக்கான தாமதம் வருது அப்படின்றதையும் மத்திய அரசு கொடுக்கலன்னு சொல்லியிருக்காங்க.
தாமதத்துக்கு அரிசி வேற நெல் வேற. இவங்க நெல் ஆமாம்
இல்ல அத அதாவது சார் மில்லுக்கு கொண்டு போறதுக்கான டிலேவுக்கான காரணமா துறை அமைச்சர் சொன்னாருங்க சார். அன்னைக்கு கூட்டுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
அதுக்கு பாஜக அந்த செறிவூட்டப்பட்ட அரிசி கலக்கிறதுக்கும் இந்த இதுக்கும் சம்பந்தமே இல்ல, இந்த பாதுகாப்புக்கான விஷயங்கள் வந்து முன்னேற்பாடுகள் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
நெல் அரைக்கும் அரைவிக்க நெல்லை வந்து ஒரு இடத்த அறுவடை செய்த நெல்லை ஒரு இடத்துலேருந்து ஒரு சென்டருக்கு அழைச்சி எடுத்து போய் அந்த சென்டர்லேருந்து அவங்க வந்து எந்தெந்த குழு தமிழ்நாடு அரவை இது போல் என்ன மில்லு இது இது போல் அரவை மில்லிடம் அதை அதுக்கு என்னது
ஆ சார், க்ரஷிங் இது hulling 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 machine hulling machine.
அல்லிகை ஏஜென்ட் அல்லிகை ஏஜென்ட்டிடம் இப்போ நெல்லை கொடுத்து அவங்க அரிசியாக மாற்றி கொடுக்கும்போது இது அடுத்த அடுத்த ப்ராசஸ்.
இப்போ சாகுபடி பரப்பு எவ்வளோ சார் பாதிக்கப்படும் இந்த மழையினால?
இப்போ சாகுபடி ப கருப்பு ப பதினாறாயிரம் ஹெக்டேர் இப்போது தண்ணீர்.
பதினாறாயிரம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.